இல்லை, போயிட்டு வருவோம்ல, எவ்வளோ நேரம் ஆக போகுது? போயிட்டு கொஞ்ச நேரத்தில் வந்துடலாம்.
இல்லைம்மா, இப்போ உடனேலாம் கிளம்பி போக முடியாது. எனக்கு வேலை இருக்கு பத்துக்கு. ஆஃபீஸில் லீவ் சொல்லணும். வேலை இருக்குல்ல, எப்படி வேலையை விட்டுட்டு வர முடியும்?
வேலை பெரிய வேலை, பொல்லாத வேலை, ரொம்ப முக்கியம் அது. நான் என் தங்கச்சியும் என் குழந்தையும் போய் பார்க்கணும், கூட்டிகிட்டு போ. அந்த வேலையை வச்சு தானே சாப்பிட்டுட்டு இருக்கோம் எல்லாரும். மூணு வேலையும் பொல்லாத வேலைங்கியே. அந்த வேலை இருக்கிறதுனால தான் நம்ம வீடும் குடியுமா நல்லா இருக்கும், நாலு பேர் மதிக்கிற மாதிரி. அந்த வீடு இல்லைன்னா சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுவியே? எனக்கு என் தங்கச்சியும் குழந்தையும் பார்க்கறது தான் முக்கியம். இப்போ கூட்டிகிட்டு போக முடியுமா முடியாதா?
முடியாது மோய், கூட்டிகிட்டு போக முடியாது, எனக்கு வேலை இருக்கு.
நான் போயே ஆகணும் இன்னைக்கு, நான் போகணும், நான் போய் பேசியே ஆகணும் என் தங்கச்சியும் என் குழந்தைங்கிட்டையும். ஐயோ கோச்சிக்கிட்டு போனாவே போய் 2 நாளாவது, இன்னும் ஒரு வார்த்தை வரல, ஃபோன் வரல, ஒரு விஷயம் தெரியல. போய் பேச வேணாமா? அதுக்கு நான் அப்படியே விட்டுட்டு இருக்க முடியுமா என் தங்கச்சியை?
இப்போ திடீர்னு சொன்னா நான் எங்கேருந்துமா கிளம்ப முடியும்? வேலைக்கு லீவ் சொல்ல வேணாமா? லீவ் சொல்லாமல் அப்படியே உன்னை கூட்டிகிட்டு போயிட்டு தெரிஞ்சா என்ன சொல்லுவாவ? ஃபோன் வந்ததுன்னா திடீர்னு என்ன சொல்லுவேன் நான் பதில்? கேட்டுட்டு லீவ் தராவலான்னு பார்ப்போம், பார்த்துட்டு கூட்டிகிட்டு போகிறேன். பொறுமையாக இரு.
பொறுமையாக இருக்கணுமா? எப்போ கூட்டிகிட்டு போவா? சரி, இப்போ ஃபோன் பண்ணி லீவ் கேளாம். தந்தவொடனே உடனே கிளம்ப வேண்டியதானே நம்ம, வேற என்ன வேலை இருக்கு?
அப்படிலாம் உடனே கேட்க முடியாது மோய். நான் இன்னைக்கு ஆஃபீஸ்க்கு போயிட்டு வந்துடுறேன். சம்பளம் வேற தருவாவ, வாங்கிட்டு அப்படியே நாளைக்கு லீவ் கேட்டுட்டு வரேன். நாளைக்கு வேணா கிளம்புவோம்.
ஏன் அவன்கிட்ட வேற துட்டே இல்லையாக்கும்? அந்த சம்பளத்தை வாங்கி தான் கூட்டிகிட்டு போவியாக்கும்.
ஆமாம்மா, அப்புறம் என்கிட்ட காசு எங்க இருக்கு சொல்லுங்க? தேதி 10வது, எல்லா காசும் காலி. நீ சம்பளம் வாங்கினா தானே காசு.
எங்க அவிய வேணா போயிட்டு வரட்டும், நீங்கெல்லாம் அங்கே போகாதீங்க. சண்டை போட்டுட்டு போனாவா அங்கே போய் எதுக்கு நீங்கள் நிற்கணும்? உங்கள் அம்மா வேணா போட்டோம், நீங்கள் போகாதீங்க. நீ யார் அதை சொல்ல? என் பையன் வருவான், நான் கூட்டிகிட்டு தான் போவேன். எதுக்கு அவனை பெற்று வச்சிருக்கேன்? எல்லா இடத்துக்கும் கூட்டிகிட்டு போகிறதுக்கு தான் நான் என் பிள்ளைய பெற்று வச்சிருக்கேன். நான் வானா வரணும், நான் இருனா இருக்கணும். வந்து தான் ஆகணும் அவன். நீங்கள் வேணா மானம் ஈனம் இல்லாமல் போயிட்டு வாங்க, என் புருஷன்லாம் வரமாட்டாவாங்க. அப்படி சண்டை போட்டு போயிருக்காவ, திரும்ப அந்த வீட்டு வாசப்படி நீங்கள் வேணா போய் மிதிங்க. என் புருஷனை நான் மிதிக்க விட மாட்டேன். குடும்பம்னா அப்படி தான் இருக்கும். சண்டை போட்டுப்போம், அடிச்சுப்போம், குடிச்சுப்போம், நாளைக்கு ஒன்று சேர்ந்துப்போம். அதுக்குன்னு போகாமல் இருக்க முடியுமா அந்த வீட்டு பக்கம்? சண்டை போட்டது நீங்கள், நாங்கள் என்ன பண்ணோம்? எதுக்கு எங்களை கோச்சிட்டு போனாவே? இவிய கூப்பிட கூப்பிட திட்டிட்டு தானே போனாவே இவியில. அப்புறம் இவிய எதுக்கு வரணும்? நீங்கள் முதல்ல போய் சமாதானம் ஆகுங்க, அப்புறம் அவிய சமாதானமானவுடனே நாங்கள் எல்லாம் சமாதானம் ஆயிக்கிறோம். நாங்களும் ஒண்டியாக போக முடியாது, எல்லாம் 3 பேரும் ஒன்றா தான் போகணும். குடும்பமாக போய் தான் அவகிட்ட பேசிட்டு மன்னிப்பு கேட்கணும். என்னது மன்னிப்பு கேட்கணுமா? என்ன மன்னிப்பு கேட்கணும்? நீங்கள் மன்னிப்பு கேளுங்க, நான் எதுக்கு கேட்கணும்? என் புருஷன் எதுக்கு கேட்கணும் மன்னிப்பு? ஆளைப்பாரா, மன்னிப்பு கேட்கணுமா? இல்லை மன்னிப்பு அதுதான் காலையிலேருந்து கொஞ்சிட்டு இருக்கீலோ, எம்மா எம்மான்னு கொஞ்சினீலோ, இதுக்கு தான். ஆமாம், கொஞ்சினாவ கொஞ்சம். சரி கிளம்புறோமே, எதுக்கு ஒரு அக்கறையாக ஹோட்டல் வாங்கி சாப்பிடுவோமே என்ன? உடனே கொஞ்சிரா வந்துட்டான். இது சரிப்படாது. என்னெல்லாம் பழைய கையில்னு நினச்சிட்டு இருக்காதீங்க. நீங்கள் வானா வர்றதுக்கும் போனால் போகிறதுக்கும் உங்கள் பின்னாடியே நாய்க்குட்டி மாதிரி ஓடி வந்து அங்கே மன்னிப்பு கேட்கறதுக்கும் என்னாலலாம் வர முடியாது. நான்லாம் வரமாட்டேன், என் புருஷனையும் நான் அனுப்ப மாட்டேன், அவ்வளோதான்.
அவனை நீ யார் அனுப்புறதுக்கு? அவன் என் கூட வந்து ஆகணும், என் பையன். உங்களுக்கு பையனா இருக்கிற வரைக்கும் மரியாதை இல்லாத இடத்துக்குலாம் அவங்க வந்திருக்கலாம். என்னைக்கு எனக்கு புருஷனாயாச்சோ இனிமேல் நான்லாம் எங்கேயும் மரியாதை இல்லாத இடத்துக்கு என் புருஷனை நான் அனுப்ப மாட்டேன். என் புருஷனோட மரியாதை எனக்கு ரொம்ப முக்கியம்.
நான் வேணா உன்னை ஆட்டோ பிடிச்சி அனுப்பி விட்றேம்மா, நீ வேணா போயிட்டு வந்துரு, நான் இன்னொரு நாள் வாரேன்.
ஓ, பொண்டாட்டி சொன்னோன்னே ஜுரம் வர மாட்டீங்களோ? பெத்த தாய் இப்படியெல்லாம் அனுப்பிச்சு விடுவா, ஆட்டோ பிடிச்சி கூட்டிட்டு போய் ஒழுங்கா விட்டுட்டு வா. இன்னைக்கு மட்டும் போட்டுமே இவரு அம்மையை விட, அப்புறம் தெரியும் நான் யாருன்னு. நான் வேணும்னா ஒழுங்கா இருங்க, போனீங்கன்னா நான் வீட்டை விட்டு எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிடுவேன். போ போக வேண்டியதானே, இங்கே எதுக்கு இருக்கா? அதை நீங்கள் சொல்லக்கூடாது, என் புருஷன் சொல்லணும்.
இப்போ இதுக்கு தேவையில்லாம ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்கீங்க? ஏம்மா, அவ சொல்றது கரெக்டு தானம்மா. இது சண்டை போட்டு போனதுக்கு காரணம் நீ. நீ போய் முதல்ல சமாதானம் ஆகு. நீ சமாதானம் ஆனா ஆட்டோமேட்டிக்காக சித்தப்பா சித்தின்னு எங்ககிட்ட பேசுவோம், நாங்களும் அவகிட்ட பேசி வாங்கி இருப்போம். நீ தான் முக்கியம் தானே. நீ சண்டை போட்டோன்னா அவிய மதிக்காம போனாவே எங்களை. அப்புறம் நாங்கள் எந்த மூஞ்சி வச்சுட்டு அந்த வீட்டுக்கு எங்களை வர சொல்றா? சண்டை போட்டது நீ. நீ போய் சமாதானமாகு முதல்ல. ஆட்டோ பிடிச்சி விட்றேன், வேணா கிளம்பு. நாளைக்கு போறேன்னா நாளைக்கு போ.
அந்த அளவுக்கு வளர்ந்துட்டானே, அந்த அளவுக்கு மயக்கி வச்சுட்டா உன்னை இவ. அப்படிதானே? அந்த அளவுக்கு மாறிட்டா நீ இப்போ. பெத்த தாய் பேச்ச கேட்டு ஒரு இதுவும் பண்ண மாட்டா நீ. ஒரு வார்த்தை மீறாதவ நீ இப்போ எப்படி ஆயிட்டா?
வேற என்னம்மா, இன்னும் நான் என்ன சின்ன பிள்ளையா நீ கூப்பிட்டோன்னு ஓடி ஓடி உன் பின்னாடி வர்றதுக்கு? இப்போ எனக்கும் நாலு விஷயம் தெரியும், எனக்கும் மான மரியாதைலாம் இருக்குல்ல. ம்? இதே நீ இப்படி சண்டை போட்டு அங்கிருந்து வந்து இந்த சித்தப்பா பையன் இங்கே வருவான்ல, யோசிச்சு பாரு. சின்ன பையன் அவனுங்களே இப்படி இருக்கான்னு நான் எப்படி போக முடியும்? புரிஞ்சுக்க. இன்னைக்கு வேணா போ, இல்லை நாளைக்கு காசு வாங்கி அமுச்சு விட்றேன், பார்த்துக்க, உன் இஷ்டம்தான்.
பரவாயில்ல, பொண்டாட்டி பேச்ச கேட்டுட்டு தாய் விட மாட்டேன்ட்டால, இருந்துக்க, நான் போய்க்கிறேன்.
நான் ஆட்டோ பிடிச்சி அமுச்சு விட்றேம்மா.
ஒன்றும் தேவையில்ல, எனக்கு தெரியும் போக, எனக்கு வழி தெரியாது, நான் போய்ப்பேன்.
சரி, அப்போ நாளைக்கு நான் ரூபா தரேன், நீ போயிட்டு வந்துரு.
ஒன்றும் தேவையில்ல, என்கிட்டே இருக்கு காசு, நீங்கள் ஒன்றும் தர வேணாம். நான் எப்போ நினைக்கிறேனோ நான் அப்போ கிளம்பி போயிட்டே இருப்பேன். பரவாயில்லைங்க, இப்போ தான் கரெக்டாக பேசியிருக்கீங்க, கொஞ்சம் ரோஷமாக நடந்திருக்கீங்க. ஆனால் உங்கள் அம்மா தனியாக போயிடுவாங்களா?
அவ போயிடுவா, பார்த்துக்கலாம்.
என்ன நினச்சிட்டு இருக்கான்னு தெரியல என்னை பற்றி. என் புருஷன் கூட்டிகிட்டு போய் விடலன்னா எனக்கு வழி தெரியாதா? ம், இருக்கட்டும் இருக்கட்டும், பார்த்துக்கிறேன். எனக்கு ஒரு காலம் வரும்ல, அப்போ நான் யாருன்னு காட்டுறேன் உங்களுக்கு.